எல்லாருக்கும் வணக்கம். நானும் என் மகளும் எங்கள் வீட்டில் காலையில் உட்காந்துட்டு இருக்கும்போது தோட்டத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு. கடவுள் எங்களுக்கு கொடுத்த எங்கள் குட்டி தோட்டத்தை பார்க்கறதுக்காக நானும் என் மகளும் வீட்டிலிருந்து கிளம்புனோம். போகிற வழியில் இரு புறங்களும் வயல்களும் வாழை தோட்டங்களுமாக அழகிய ரம்மியமான ஒரு காட்சி அளிச்சிச்சு. கண்களுக்கே குளிர்ச்சியா இருந்துச்சு. அப்போ நாங்களே ஒரு நிமிடம் நின்று அந்த அழகை ரசித்தோம். நான் என் மகளிடம் இந்த விவசாயத்தை பற்றியும் நாட்டுப்புற பாடல்களை பற்றியும் பேசத் தொடங்கினேன். நாட்டுப்புற பாடல்னா என்ன? அந்த காலங்களில் வேலைகள் செய்யும்போது களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக அவங்க தன் வாயை திறந்து அவங்களே பாடக்கூடிய பாடல்கள் தான். அதை ஒரு வாய்மொழி இலக்கியம்னு கூட சொல்லுவாங்க தமிழில். ஆனால் அவங்களுக்கு என்ன வருதோ அதை அப்படியே பாடலாக பாடுவாங்க. இதுதான் நாட்டுப்புற பாடல்கள். முன்னாடி எல்லாம் இந்த வயல்களில் எந்திரங்களை பயன்படுத்தாமல் முழுக்க முழுக்க மனிதர்களாலே வேலை செஞ்சாங்க. அப்பெல்லாம் அவங்க எல்லாம் சில பேர் பாடல்களில் சிறந்தவர்களாக இருப்பாங்க. அவங்க வந்தாலே மற்ற வேலை செய்கிறவங்களாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா பாடல்களை பாடி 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 அவங்களுக்கும் களைப்பு தெரியாமல் மற்றவர்களுக்கும் களைப்பு தெரியாமல் இருக்கிற மாதிரி அவங்க வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இந்த நாட்டுப்புற பாடலில் ஒரு பாட்டை என் மகள்கிட்ட நான் பாடி காமிச்சேன். அந்த பாட்டை எழுதுனது ஜெகநாதன் ஒருத்தர். அவளும் சந்தோஷமா கேட்டா. நானும் என் மகளும் டான்ஸ் எல்லாம் வேற ஆடணும். அந்த எப்படி நாங்கள் பாடணும் என்ற வீடியோவை நீங்கள் ஓடையெல்லாம் தாண்டி போய் ஏலேலங்கடி ஏலோ, ஒன்னரைக்குள்ளே நிலம் பார்த்து ஏலேலங்கடி ஏலோ, சீலையெல்லாம் வாரி கட்டி ஏலேலங்கடி ஏலோ, சேத்துக்குள்ள இறங்குறாங்க ஏலேலங்கடி ஏலோ, ஏலேலங்கடி ஏலோ, ஏலேலங்கடி ஏலோ, ஏலேலங்கடி ஏலோ, ஏலேலங்கடி ஏலோ, நாத்தையெல்லாம் பிடுங்கையிலே ஏலேலங்கடி ஏலோ, நண்டும் சேர்த்து பிடிக்கிறாங்க ஏலேலங்கடி ஏலோ, ஒரு சாணுக்கு ஒரு நாத்து ஏலேலங்கடி ஏலோ, ஓடோடி நட்டோமையா ஏலேலங்கடி ஏலோ, ஏலேலங்கடி ஏலோ, ஏலேலங்கடி ஏலோ, ஏலேலங்கடி ஏலோ, ஏலேலங்கடி ஏலோ, மடமடன்னு மடைவழியே ஏலேலங்கடி ஏலோ, மண்ணு குளிர தண்ணீர் பாய ஏலேலங்கடி ஏலோ, சலசலா தாளு விட்டு ஏலேலங்கடி ஏலோ, நாலு நாளா வளர்த்தமையா ஏலேலங்கடி ஏலோ, லேலங்கடி ஏலோ, ஏலேலங்கடி ஏலோ, மணி போல பால் பிடித்து ஏலேலங்கடி ஏலோ, மனதையெல்லாம் மயக்குதம்மா ஏலேலங்கடி ஏலோ, அறுப்பறுப்ப ஆளுக்கெல்லாம் ஏலேலங்கடி ஏலோ, ஆளு பணம் கெடுத்துடுவா ஏலேலங்கடி ஏலோ, ஏலேலங்கடி ஏலோ, ஏலேலங்கடி ஏலோ, ஏலேலங்கடி ஏலோ, ஏலேலங்கடி ஏலோ, சும்மாடு தேர்ந்தெடுத்து ஏலேலங்கடி ஏலோ, சுறுசுறுப்பாய் கொண்டு போனார் ஏலேலங்கடி ஏலோ, கீழே கத்தி மாடமெல்லாம் ஏலேலங்கடி ஏலோ, கீழே பார்த்து மிதக்குதையா ஏலேலங்கடி ஏலோ, ஏலேலங்கடி ஏலோ, ஏலேலங்கடி ஏலோ, ஏலேலங்கடி ஏலோ, ஏலேலங்கடி ஏலோ, கால்படவும் கதிரு பூரா ஏலேலங்கடி ஏரோ, கழுதையா மணிமணியா ஏலேலங்கடி ஏலோ, ஏலேலங்கடி.
கடைசியாக இந்த பாடலை பாடிக்கிட்டு அப்படியே வீட்டுக்கே வந்துட்டோம். நன்றி. Thanks for வாட்சிங்.